சமீப காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அமைச்சர்கள் இந்து மதத்தையும் இந்து மதத்தை வழிபாட்டு முறையும் கொச்சைப்படுத்தி பேசிட்டு வராங்க சில நாட்களுக்கு முன்னால் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ ராஜா அவர்கள் திமுக இருக்கிறவங்களும் பொட்டு வைக்கக்கூடாது காவி வெட்டி கட்டக்கூடாதுங்கிற மாதிரி பேசினார் அதுக்கு திமுக தலைவர் எந்த வித எதிர்ப்பு தெரிவிக்கலை அதனுடைய விளைவாக அமைச்சர் பொன்முடி அவர்கள் ஒரு திராவிட பெரியார் திராவிட விடுதலை கழகத்தினுடைய கூட்டத்தில் போய் தான் பேராசிரியராக இருக்கும்போது நிகழ்ச்சியில் சைவ மதத்தையும் வைரவ மதத்தையும் வார்த்தையில் சொல்ல முடியாத அளவு ஒரு விபசாரிகிட்ட போகும்போது எப்படியெல்லாம் சொன்ன அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார் ஒரு சைவத்தையும் மைனத்தை இழிவுபடுத்தி பேசுகிறதுக்கு ஒரு அமைச்சருக்கு எப்படி துணிச்சல் பாருங்க அரசியல் அரசியலமைப்பில் அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது இந்தியாவுடைய பாரதுடைய இறையாண்மை காப்பாற்றுவேன்னு சொல்லி உறுதிமொழி எடுத்திருக்கிறாரு ஆனால் ஒரு மதத்தை இழிவுபடுத்தி பேசலாமா அப்படி பேசினவருக்கு அமைச்சர் பதவி தகுதி இருக்குதா அப்படிங்கிறத நம்மளுடைய கேள்வி உடனடியாக நாடு முழுவதும் கொந்தளிப்பு வந்த உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க உடனடியாக அந்த கட்சியினுடைய துணை பொதுச்சல பொறுப்பை எடுத்துட்டாங்க கட்சியில் எடுத்துக்கலாம் சேர்த்துக்கலாம் அது அவங்க விருப்பம் ஆனால் அமைச்சராக இருக்கிறதுக்கு அவருக்கு தகுதி கிடையாது இல்லை அப்போ அவர் என்ன சொன்னாங்க உடனடியாக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாங்க அப்போது இந்த மற்ற மதத்தை விமர்சனம் பண்ணாலோ அதில் யாராவது ஒரு பேசிட்டு மன்னிப்பு கேட்டால் விட்டுருவாங்களா எத்தனை இடத்துல புகார் கொடுத்துருக்குறோம் பெண்கள் சார்பாக நிறைய இடங்களில் இனிபடுத்தி பேசினார் புகார் கொடுத்துருக்குறோம் ஒரு புகார் மேலே எஃப்ஐஆர் போடலையே அப்போ ஏ யார் வேணால் என்ன வேணால் பேசலாமா சாதாரணமாக ஒரு சமூக வலத்தில் ஒருத்தர் தெரியாமல் போட்டால் கூட உடனே இரவோடு இரவாக கைது செய்கிற காவல்துறை இவர் மேலேயே கைது செய்யல அல்ல வழக்கு போடலை அதனால் இந்த பொன்முடி மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அவர் பொன்முடியை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாநகரங்களில் இந்து அன்னையர் முன்னணி சார்பில் இன்றைக்கி அறப்போராட்டம் நடக்குது இந்த அறப்போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசு உடனடியாக பொன்மொழியை அவர்களை பதவி நீக்க செஞ்சார் அவர் மேலே வழக்கு பதிவு செய்து கைது செய்யணும் பெண்களை இழிவுபடுத்துகிறப்போ இந்த மாதர் சங்கங்களும் அரசியல் கட்சி வேடிக்கை பார்க்குறாங்க எங்கேயோ நடத்த உத்தரப்பிரதேசம் நடக்கிற பிரச்சனை கொண்டாந்து இங்கே ஊர்வலம் போகிறாங்க மெழுகத்தி எடுத்து போகிறாங்க தமிழ்நாட்டில் இப்படி இளைய சமுதாயத்தை பெண்கள் சமுதாயத்தை இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற அமைச்சருக்கு எதிராக யாரும் போராட்டம் நடத்த தயாராக இல்லை அதனால் இன்றைக்கி இந்து அன்னல் மணி சார்பில் போராட்டம் நடக்குது அதனால் இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசு சொல்கிறோம் அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும் இல்லைன்னா இந்த போராட்டம் மறுபடியும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று சொல்கிறோம் இதுக்கு அரசாங்கம் எதையுமே கண்டுக்கலை இந்த அமைச்சர்களுக்கெல்லாம் நடவடிக்கை எடுத்தால் தான் பயப்படுவாங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் கவர்னர் மூலமாக அவருக்கு மனு கொடுக்க போகிறோம் அவரை டிஸ்மிஸ் பண்ணணும் கவர்னருக்கு அது அதிகாரம் இருக்குது இப்படி பேசுகிறதுக்கு அதிகாரம் இல்லை அதாவது ஒரு அமைச்சராக இருக்கிறவர் பேசலாமா அதாவது ஒரு டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லி கவர்னர் புகார் கொடுக்க போகிறோம் நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து வழக்கு தொடுக்க போகிறோம்